அடுத்ததாக குடும்ப வாழ்க்கையில எப்போதும் be positive, focus always on the good side. எப்போதும் வீட்டில் கணவனை மனைவி பாசிட்டிவாக பார்க்கணும், மனைவி கணவனை பாசிட்டிவாக பார்க்கணும். ஒரு முரண்பாடு வந்தால் உடன்பாடுகள் உடனடியாக யோசிக்கணும். ஒரு முரண்பாடு வந்தாச்சு, ஒரு பிரச்சனை வந்தாச்சு, வாய்க்கு வந்த மாதிரி பேசிடாம திட்டிராம உடனடியாக குந்தி இவரோட எனக்கு இருக்கிற உடன்பாடுகள் என்ன, இவர்கிட்ட இருக்கிற நல்ல பக்கங்கள் என்ன என்று சிந்திக்க வேண்டும். ஆனால் இவையெல்லாம் இப்ப எழுத்துக்கும் புத்தகத்துக்கும் கலந்துரையாடலுக்கும் விதிமுறைக்கும் மட்டுப்படுத்தப்பட்ட விவகாரங்களா மாறிக்குது. அதனால் தான் திரும்பவும் சொல்றேன், இது ஒரு கல்ச்சரா மாறணும். எல்லா மட்டங்களிலும் இது பேசுபொருளா மாறணும். மாறினால் ஒழிய இந்த மாற்றங்கள் வராது. எனவே இந்த அம்சங்கள்லாம் மிக மிக முக்கியமானவை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை படிக்க வேண்டும். நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தால் அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அற்புதமாக அமைந்தது என்பதை நீங்கள் காண முடியும். அழகான செய்திகள் இருக்கின்றன, சொல்லி மாளாத செய்திகள் இருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக கவலைக்குரிய விஷயம், ரசூலுல்லாஹுடைய குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அந்த வழிகாட்டல்கள், அந்த போதனைகள், அந்த முன்மாதிரிகள் பெரிய அளவில் பேசப்படுவதில்லை. நான் ஒரு முறை ஒரு நிக்காஹ் மஜ்லிஸிலே மூன்று உதாரணங்களை சொல்லிவிட்டு வெளியே எனது பயானை முடித்து வர்றேன். ரெண்டு வயதாளிகள், ஒருவருக்கு ஒரு எண்பது வயது இருக்கும், அடுத்தவருக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயது இருக்கும். ரெண்டு பேரும் இந்த ரிஃப்ரெஷ்மெண்ட் பாக்ஸை கையில் எடுத்துக்கொண்டு ரகசியமா பேசி பேசி போறாங்க. அப்ப நான் அவசரமா இன்னொரு நிகழ்ச்சிக்கு போறதுக்காக வெளியே வரேன். வந்து கேட்டேன், என்ன ரெண்டு பேரும் பேசி பேசி போறீங்க? இல்லை, நாங்க அந்த ரெண்டு சுண்ணத்தை ஹயாத்தாக்க போறோம், வாழ்க்கையிலேயே ஹயாத்தாக்கா சுண்ணத்தை. எது நீங்க சொன்னீங்களே, மனைவியுடைய வாயில ஒரு கவளம் உணவு ஊட்டுறது தர்மம் என்று, வாழ்க்கையிலே அவட வாயில நான் அப்படி ஒரு கவளம் உணவு ஊட்டினது இல்லை, இன்றைக்கு ஊட்ட போறேன். ஆனா சரியான சங்கோஜமாயிக்குது, அவக்கு வயசு இப்ப இத்தனை, எனக்கு வயசு இவ்வளவு, இப்ப போய் எப்படி தீர்த்துறேன்? நான் சொன்னேன், அதை செய்யுங்க பரவாயில்லை, அடுத்ததை மட்டும் செஞ்சிடவானம். ஏன்னா நான் சொன்னேன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் ரசூலுல்லாவும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஓட்ட போட்டியில் ஈடுபட்டாங்க. அதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வெற்றி பெற்றாங்க, ரெண்டாவது ரவுண்டில் ரசூல்லா வெற்றி பெற்று வின் வின் சுச்சுவேஷன்ல ரசூல்லா முடிச்சிட்டாங்க. அந்த சுண்ணாவும் இன்றைக்கு எங்க கணவன் மனைவி அந்த அளவு ஒரு சுமூகமான உறவு வச்சிருக்கிறாங்க. கணவன் மனைவி ஓடுறேன்டா ஓடுறாங்க. இப்ப கணவன் முன்னாலோட பின்னால மனைவி துரத்துவா, அல்லது பெரும்பாலும் மனைவி முன்னாலோட பின்னால இவன் துரத்துவான். அந்த மாதிரி அந்த ஓட்டம் தான் இருக்கே தவிர இந்த ஆரோக்கியமான ஓட்டத்தை காணல. அதை மட்டும் ஓடிடாதீங்க. எனக்கு பதுவா தான் வரும். ரெண்டு பேரும் ஓடி மு விழுந்து முதுகு முள்ளு முறிஞ்சு போனால் இந்த ஆள் தேவையில்லாத.